Hi friends, cinder media rose பிளான்ட்டுக்கு என்ன ஃபெர்டிலைசர் கொடுப்பீங்கன்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிண்டர் மீடியாவில் ரோஸ் பிளான்ட்டு ரொம்ப சூப்பராக வளரும். நம்ம எவ்வளோ தண்ணி கொடுத்தாலும் கொஞ்சம் கூட அந்த தண்ணியே தேங்கி நிற்காது. என்பிகே ஃபெர்டிலைசர் கொடுத்து தான் நம்ம சிண்டர் மீடியாவில் ரோஸ் பிளான்ட் வளர்க்க முடியும். பேரூட் ரோஸ் பிளான்ட்டு தான் நான் சிண்டர் மீடியாவில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். இங்கே லோக்கல் நர்சரியில் வாங்குகிற ரோஸ் பிளான்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாயில் இருக்கிற மாதிரியும் வச்சு வளர்க்குறேன். எல்லாமே நல்லா வளருது. 3 மந்த்ஸாக நான் சிண்டரில் ரோஸ் பிளான்ட்டு வளர்த்துட்ருக்கேன். ஆன்லைனில் வாங்கின ரோஸ் எல்லாமே நான் சிண்டரில் தான் வச்சு வளர்க்குறேன். இலைகள் அனைத்துமே நான் கட் பண்ணிவிட்டு வெறும் ஸ்டெம்ஸு மட்டும் இருக்கிற மாதிரி சிண்டரில் ஃபஸ்ட்டு நம்ம பாட் பண்ணணும். ஹியூமிக்கும் சாஃபும் வாட்டரில் கலந்து நான் பாட் பண்ண அன்னைக்கு சிண்டர் மீடியாவில் நான் கொடுத்துருவேன். 1 லிட்டர் வாட்டரில் 1 கிராம் சாஃப் மருந்து நல்லா கலந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன் அன்னைக்கே. செடி நல்லா வளர வரைக்கும் நம்ம தண்ணி ஒரு நாளைக்கு 3 டைம்ஸு ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் ஹியூமிக்கும் 12-61-0வும் நான் 1 கிராம் கலந்து திங்கக்கிழமைன்னு கொடுப்பேன் சிண்டர் மீடியாவில். செடி நல்லா வளர்கிற வரைக்கும் ஃபெர்டிலைசர் வீக்லி ஒன்ஸ் மட்டும்தான் கொடுப்பேன். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் வீக்லி 2 டைம்ஸ் நான் கொடுப்பேன் ஃபெர்டிலைசர். திங்கக்கிழமை அன்று ஹியூமிக்கும் 12-61-0வும் ஒவ்வொரு வாரமும் நான் கொடுப்பேன் ஒரு மாதம் ஃபுல்லாக. அதே ஃப்ரைடே வெறும் 12-61-0 மட்டும்தான் கொடுப்பேன். 1 மந்த்துக்கு இவ்வளவு தான் சாப்பாடு ரோஸ் பிளான்ட்டுக்கு. செகண்ட் மந்த்து 13-40-13 வீக்லி 3 டைம்ஸ் கொடுப்பேன். திங்கள், புதன், வெள்ளி வாரத்தில் 3 டைம்ஸ் தருவேன். ஃப்ரைடே 12-61-0 தாக்கத்தோடு நான் கலந்து தருவேன். தாக்கத்து இல்லாதவங்க சீவீடு ஃபெர்டிலைசரோடு கலந்து கொடுக்கலாம். புதன்கிழமையும் 12-61-0 கொடுத்துட்டு 1 லிட்டர் வாட்டரில் 1 ml micro nutrient 7 கலந்து நல்லா செடிங்களுடைய இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். ரோஸ் செடியை நம்ம சிண்டர் மீடியாவில் பாட் பண்ணும்போது பேர் ரூட்டாகவும் நம்ம பிளான்ட்டு நட்டு வச்சாலும் நல்லா வளருது. இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சமாக சாயில் இருக்கிற மாதிரி அப்படியும் வச்சு வளர்க்கலாம். நான் அப்படியும் வச்சு வளர்த்துருக்குறேன், அதுவும் நல்லா வளருது. சிண்டரில் கோகோ பீட்டில் நம்ம பேர் ரூட்டாக பாட் பண்ணி வளர்க்கும்போது லீவ்ஸ் எல்லாமே நம்ம கட் பண்ணிடணும். நல்லா இளந்துளிராக இருந்துச்சுன்னா அதை மட்டும் அப்படியே விட்டுறலாம்.
பேர் ரூட்டாக நம்ம வளர்க்கும்போது 4 இன்ச்சு பாட்டு அல்லது 6 இன்ச்சு பாட்டில் தான் வச்சு வளர்க்கணும். ரொம்ப பெரிய சைஸ் பாட்டிலலாம் வளர்க்கக்கூடாது. Cinder மீடியாவுக்கு ஒரு நாளைக்கு கம்பல்சரி 3 டைம்ஸு தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். அல்லது 2 டைம்ஸாவது நம்ம ஈவினிங் மார்னிங் 2 டைம்ஸாவது நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணணும். Cinder பிரதிமா என்டர்பிரைசஸ்னு ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தான் கிடைக்கிது நமக்கு. ஒரு 3 மந்த்ஸாகவே நான் 4 இன்ச்சு 6 இன்ச்சு பாட்டில் தான் நான் வச்சு வளர்த்திட்ருக்கேன். இன்னும் ஒரு 1 மந்த் கழித்து இந்த செடிங்களை நான் 8 இன்ச்சு பாட்டில் மாற்றி வச்சு வளர்க்கணும். 30 பிளான்ட்ஸு நான் cinder மீடியாவில் வளர்த்திட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.